மகாராஜ், கிரிக்கெட்டை பத்தி என்ன நிச்சயமா எனக்கு தெரியாது, கமெண்ட் அடிக்க முடியாது.
சொல்லுவார். உடனே நம்ம பாலுங்க என்ன பண்ண கம்ப சுத்துவாங்க.
ஆனா
என்னன்னா வந்து இந்த போன் இந்த போன்ல தான் உங்களோட வீடியோவை நான் பாக்குறேன், எப்படி நான் வந்து சோஷியல் மீடியால இருந்து போறது அப்படின்னு சொல்லி.
மகாராஜ், சுலபம் தான்.
அடுத்து அந்த கிரிக்கெட் ஸ்டார் வந்துட்டார். போன வாட்டி நீங்க தான் சொன்னீங்க இந்த ஸ்கிரிப்ட்லேயே இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் கிரிக்கெட் பத்தி பதில் சொல்ல வரீங்க இப்போ. ஆ டிப்ரெஷன் சொன்னா அசிங்கம். எஸ்
என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்லயே நான் ஃபாலோ ஆகும்போது என்னை கூப்பிட்டு ப- பிராணா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜி ஒரே ஒரு இந்த லைன் தான் சொன்னாரு.
ம்
எனக்கு உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆழமா புரிஞ்சுச்சு.
அல்ல, அதுக்கப்புறம் நிறைய கிரிக்கெட் பார்த்தேன். பட் இந்த அது தெரியல, எங்க எடிட்டர் வந்து எப்ப எடிட் பண்ணி இந்த பாட்காஸ்ட்டை போட போறாரோ தெரியல. ஸோ நித்யானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் கணசதுஷ்டம் தத்வமஸ்யாதிலக்ஷம் ஏகம் நித்யம் விமலமச்சலம் சர்வதீசாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. Yes, Nithyanandam Nithyanandam everyone, Nithyanandam Supriya Maharaj, Nithyanandam Pranaswamy, Nithyanandam everyone. So எல்லாத்துக்கும் வணக்கம். Part four of Tamil podcast from Kailasam. So இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னா,
நித்யானந்தம் பிரேமியா மகாராஜ், நான் உங்களை லாஸ்ட் லாஸ்ட் பாட்காஸ்ட்லயே உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன்.
ஆ
நீங்க வந்து சொன்னீங்க நீங்க ஒரு எம்எஸ் தோனி ஃபேனு, நீங்க வந்து ஒரு கிரிக்கெட் லவரா இருந்திருக்கீங்கன்னு.
ஆ ம்
ஆனா ஆன்சர் மட்டும் சொல்லாம போயிட்டீங்க.
எல்லா ஒரே பாட்காஸ்ட்ல எல்லா ஆன்சர் சொன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன் நெக்ஸ்ட் பாட்காஸ்ட்னு வச்சிருந்தேன். ஓகே, என்ன கேள்வி திருப்பி கேட்டிருக்கேன், ஏன்னா புதுசா மக்கள் பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கும் தெரிய வரட்டும். என்ன கேள்வி அது? இன்னைக்கு ஆன்சர் பண்ணிடுவோம்.
ஸோ நம்ம வந்து லாஸ்ட் பாட்காஸ்ட்ல வந்து சமாதி பழகுதலை பத்தி பேசிட்டு இருந்தோம், எப்படி வந்து நம்ம லைஃப் ஸ்டைல்.
ம்
ஸோ நான் வந்து என்ன ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேன்னா என்ன ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேன்னா அவங்க சொல்றாங்க, நான் ச- சமாதி பழகுதல்னு சொல்லி கண்ணை மூடுனாலே எனக்கு வந்து ஐபிஎல் தான் ஞாபகம் வருது.
ஆ ம் ம்
ஏன்னா இது வேற தோனியோட லாஸ்ட் ஐபிஎல்ங்க.
ம்
இந்த சுச்சுவேஷன்ல நான் என்னங்க பண்றது?
ம் ஓகே, பேசிக்கலி கண்ணை மூடி சமாதி உட்காரும் போது அவங்களுக்கு ஞாபகம் வருது, என்ன சொல்றது, ஐபிஎல் ஞாபகம் வருது. அது எஸ்பெஷலி தோனியோட கடைசி ஐபிஎல்னு நியூஸ் போயிட்டு இருக்கு, கரெக்ட்டுங்களா?
ஆமா, எஸ் S exact.
Okay, that's one. அதான் this is relatable, this is relatable. எனக்கு வந்து ஏன்னா நான் என்னோட மீன்ஸ் நான் வந்து சன்னியாச லைஃப் ஸ்டைல் எடுத்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடியுமே நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது இதே நடக்கும். அதுவும் எனக்கு செமஸ்டர் டைம்ல தான், செமஸ்டர் எக்ஸாம் டைம்ல தான் வந்து இந்த மாதிரி ஐபிஎல் வரும். அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆஹ் இதை ஒரு எக்ஸாம் என்ன எழுதி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ஐபிஎல் பார்த்துட்டு இருப்போம். சி ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து எனக்கு வந்து எங்க கிளிக் ஆச்சுன்னா வந்து we are so much addicted to see I P L பாக்குறதுங்கிறத தாண்டி போய் நம்ம அடிக்ஷன்ல அது போயிட்டோம் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இன்னொன்று வந்து என்னன்னா, yes I follow Dhoni all of that, but how many of you taking his lifestyle? அவர் அவர் ஓகே கிரிக்கெட் பாக்குறது புக்கும் okay, but what he told in the his lifestyle, what he practice in the lifestyle also nobody is taking it. See பகவான் வந்து இப்போ ஆக்சுவலி சமாதிக்கும் இதுக்கும் ப்ராப்பரா சிங்க் ஆகும். நான் என்ன சொல்றேன்னா, பகவான் என்ன சொல்றாரு, பகவான் கிருஷ்ணன் என்ன சொன்னார்னா பகவத்கீதையில நமக்கு எல்லாமே தெரியும், கர்மண்யே வாதிகாரஸ்தே மாப்பலேஷு கதாச்சன. என்ன சொன்னார்னா, we all have the right and duties to do all the actions. நமக்கு எல்லா செயல்களையும் செய்யறதுக்கான என்ன சொல்றது பொறுப்பு இருக்கு, பட் அதுக்கான ஃப்ரூட், அதோட ரிசல்ட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நம்ம பொறுப்பு நம்மகிட்ட இல்ல, அதை நம்ம எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிடுவோம். நான் ஒரு டைம்ல வந்து இதை நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
எனக்கு அங்கதான் கிளிக் நடந்துச்சு. ஏன்னா நீங்க சொல்றது ஓகே, நான் சொன்னல போன போன எபிசோட் நான் சொன்ன பாத்தீங்களா, நான் வந்து cricket followers. Yes, of course, you grown up in India, every street Sunday what you will see is ஒரு ஒரு அம்மா வந்து குச்சி எடுத்துட்டு அடிக்க வருவாங்க. கண்டிப்பா எவ்வளவு நேரம் நான் கிரிக்கெட் விளையாடுவேன்னு சொல்லிட்டு நம்ம தெரு ஃபுல்லா என்ன சொல்றது, எதையாவது ஒரு செவரு கிடைச்சா செவரு ஸ்டிக்கு ஏதோ ஒன்று பண்ணி விளாண்டுருப்போம். ஸோ அப்ப இருந்து க்ரோ ஆனதுனால வந்து we all had that. ஒரு டைம்ல வந்து எனக்கு என்ன இது கிளிக் ஆச்சு. ஏன்னா வந்து தோனியுமே அது திருப்பி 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 இதை சொல்லிட்டு இருப்பாரு. என்னன்னா வந்து enjoy the process, don't work for the results சொல்லிட்டு எனக்கு அங்க கிளிக் ஆச்சு. See, then only I even shifted towards more and more like, see, பகவான் சொல்லியிருக்காரு, ஓ, நம்ம லைஃப்ல சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு ஏதோ ஒன்று கத்துக் கொடுத்துட்டே தான் இருக்கும். But what for we taking it? இப்ப பகவான் சொன்னார்ல, இப்ப ரீசெண்டா இந்த காலைல செல்போனை தொடாதீங்கன்னு சொன்னார்ல, பிராணாசாமி போன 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 பாட்காஸ்ட் சொல்லியிருந்தாரு. எனக்கு இந்த காலைல ஒன்றரை மணி நேரம் வந்து நான் யோகாவுக்கும் பூஜைக்கும் டெடிகேட் பண்றேன்.
ஆமா, எக்ஸாக்டா. ம்.
நம்ம லைஃப் லைஃப் ஸ்டைலே அதுதான், புரியுதுங்களா? பட் என்ன போனை தொடாதீங்கன்னு சொல்லுவார்.
ஆமா.
உடனே நம்ம பாலங்க என்ன பண்ண கம்ப சுத்துவாங்க. என்னன்னா வந்து இந்த போன் இந்த போன்ல தான் உங்களோட வீடியோவை நான் பாக்குறேன், எப்படி நான் வந்து சோஷியல் மீடியால இருந்து போறது அப்படின்னு சொல்லிட்டு. But what for we using it, அதுதான் முக்கியமே. சி, நீங்க கேட்கறது ஜென்சியோட ஒரு அடிப்படையான ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு challenge.
ம்.
Yes, entertainment is needed in our life, but over the priority of what, அதுதான் நமக்கு முக்கியமே. என்ன சொல்றது, நம்மளோட த்ரூ அவுட் the டேல லைஃப்ல வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்ங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the செக்மெண்டா வச்சுக்கலாம். பட் நம்ம என்ன பண்றோம், பகவான் சொல்ற மாதிரி என்ன சொல்றது, நம்மளே அந்த படத்துக்குள்ளேயே போயிடுறோம், நம்ம ஐபிஎல் மேட்சுக்குள்ளேயே போயிடுறோம். போயிட்டு என்ன பண்றோம், அங்க ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தா அவ்வளவுதான், ஐயோ அதெல்லாம் பெரிய டிராமா, ஓகேங்களா? சி, இந்த இடத்துல actually this is where we can practice samadhi much better நான் சொல்ல போறேன். ஏன்னா இதை வந்து நம்ம இது ஒரு லைஃப் ஸ்டைலா நம்ம வச்சிருக்கோம்.
ம்.
அப்படியே அந்த மேட்சுக்குள்ளேயே போயிட்டு என்ன பண்ணுவோம், அங்க தோத்தா முடிஞ்சு இங்க சோறு சாப்பிட மாட்டோம், எல்லாம் நடக்குது. இதே தான் நம்ம வாழ்க்கையிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆக்சுவலி ஒரு ஃபேமஸான வீடியோ இருக்கு, ஒரு வைரலான வீடியோ. அங்க ஜெயிச்ச உடனேயுமே அப்படியே சாமி வந்த மாதிரிலாம் ஆடுவாங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷம் உள்ள இருக்கு. சரி, இதை தான் வந்து லைஃப்லயுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நான் சொல்ல வரேன். நிறைய எக்ஸ்டர்னல் திங்ஸுக்கு வந்து எவ்வளவு வந்து நம்ம வந்து உள்ள பூந்து கொண்டாடுறோமோ, அதே டைம் ஏதாவது கொலாப்சேஷன் என்ன பண்றோம், அப்படியே உடனே ஹிட் ஆகி உட்காந்துடுறோம். இந்த ஒரு சத்தியம் பகவான் திருப்பி திருப்பி சொல்றாரு பாத்தீங்களா, கர்மண்யே வாதிகாரஸ்தே மாப்பலேச்சு கதாச்சன. இது வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப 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 ஹிட் ஆச்சு. ஸோ இப்பயுமே
ஸோ எக்ஸாக்டா அவங்க என்ன பண்ணலாம் மகாராஜ்? ஸோ ஓகே, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
ஆ எக்ஸாக்ட் ம்
ம் ஸோ நீங்க ஆல்ரெடி நீங்க நீங்க சொல்லியிருக்கீங்களே, ஸோ தோத்தா எந்த அளவுக்கு டிப்ரெஷன் போக, ஜெயிச்சா எந்த அளவுக்கு.
ஆ யா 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 yeah அதெல்லாம்
So you have gone through, you have lived. So இந்த இதுல வந்து you have got clicked and you change பண்ணிட்டீங்கல்ல.
ம் ஆ எஸ் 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 சி, எனக்கு இது வந்து நான் அப்போ வந்து அப்போ வந்து பகவான் வந்து அன்கிளச்சிங் ஒரு டெக்னிக் கொடுத்திருந்தார், சரிங்களா?
ஸோ எக்ஸாக்டா அவங்க என்ன பண்ணணும்? ம்.
ஏன்னா சி ஜெயிக்க சி நம்ம முக்காவாசி நேரம் என்ன சொல்றது, நம்ம சமூகமே நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, எக்ஸாம்பிள் ஒரு லிட் ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டியில சொல்றேன்.
ம்.
ஊர்ல இருக்கிற எல்லாருமே எப்படி காதலிக்கணும்னு சொல்லி தராங்க, கரெக்ட்டுங்களா?
ம்.
ஆ காதல் எப்படி ப்ரொபோஸ் பண்ணணும், எப்படி கரெக்ட் பண்ணணும்லாம் சொல்லி தராங்க.
ம். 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 ஆமா,
தோத்ததுக்கு அப்புறம் இல்ல எல்லா அது தோத்ததுக்கு அப்புறம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி யார் கத்து கொடுக்குறா?
எல்லா மொழியிலையும். ம்.
சரி, நம்ம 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 பிளான் பண்ண, சி சி ஒரு ஜென்ரலா ஒரு ஒரு நார்மலான பர்சனே ஒரு பொண்ணை எப்படி வந்து ப்ரொபோஸ் பண்ணும், ப்ரொபோஸ் பண்ணா நம்ம லைஃப் எப்படி கேரி பண்ணும் அப்படிலாம் யோசிச்சு பிளான் பண்றாங்க.
யாருமே இல்ல. ஆமா.
பட் அந்த பொண்ணு நோ சொல்லிச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்றோமா? நம்ம எப்படி நடக்க போறோம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோமா? இல்ல, கண்டிப்பா இல்ல. அதனாலதான் நான் சொல்றது சூசைட் ரேட்ஸ் எல்லாம் போகுது. அதே மாதிரிதான் ஒரு மேட்ச் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன முடிவு பண்றோம்? அந்த வெற்றி தான் நமக்கு ஒரு குறிக்கோள்னு சொல்லி ஓடிட்டு இருக்கோம். அந்த ப்ராசஸ் நம்ம என்ஜாய் பண்றதே இல்ல. கரெக்டுங்களா? ஆஹ் இதே தான் வந்து ஜெயிச்சா சந்தோஷம், தோத்தா என்ன பண்றது?
ம், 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 ம்.
ஆஹா, அதுக்கான ப்ரிப்பரேஷனே இல்ல. புரியுதுங்களா? சோ இதே தான் நம்ம சொல்றது நம்ம லைஃப்லயுமே நம்ம எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலுமே என்ன சொல்றோம், சக்சஸ். அந்த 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 வேலையை வந்து நம்ம என்ஜாய் பண்றதே இல்ல.
ம்.
அந்த ஒரு எண்டு கோலை தான் வந்து ஒரு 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 ஃப்ரூட்டா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், அதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். சரி, பகவான் என்ன சொல்றாரு, நீ அதை ஓகே ஓகே அடுத்த அடுத்து அது கிரிக்கெட் ஸ்டார் வந்துட்டார்.
அது ஆ மகாராஜ் இத சொல்லும்போது தான்
போன வாட்டி நீங்க தான் சொன்னீங்க இந்த ஸ்கிரிப்ட்லேயே இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் கிரிக்கெட் பத்தி பதில் சொல்ல வரீங்க இப்போ. ஆ
ம- மகாராஜ் கிரிக்கெட்டை பத்தி என்ன நிச்சயமா எனக்கு தெரியாது, கமெண்ட் அடிக்க முடியாது. ஆனா அ, பகவான் சொன்ன இந்த விஷயம் அ, என்னால ரிமைண்ட் பண்ணணும் அப்படின்னா யூத்துக்கு இது கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம் ம்
அதாவது ஈவன் இப்ப கேம் நீங்க பார்க்கும்போது அ, அது வந்து சக்சஸோ இல்ல ஃபெயிலியரோ இருந்துச்சுன்னா அதுல நாம உடைஞ்சிடறோம்.
ம்
பகவான் வந்து நானே நிறைய முறை என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்லயே நான் ஃபாலோ ஆகும்போது என்னை கூப்பிட்டு ப- பிராணா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிஜி ஒரே ஒரு இந்த லைன் தான் சொன்னாரு.
ம் ம்
எனக்கு உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆழமா புரிஞ்சுடுச்சு. அதாவது அஹ், நீ வந்து நூறு முறை கூட ஃபெயில் ஆகலாம், அதை பத்தி பிரச்சனையே இல்லை.
ம் ம் ம்
ஆனா நீ வந்து ஃபெயிலியர்னு மட்டும் நீ நினைக்காத. அதாவது you may fail hundred times, you may fail hundred times, but you are not failure.
இங்கதான் எனர்ஜெட்டிக் போஸ்டர் வருது. correct. ம்
அது வந்து ஒரு ஈவெண்ட், அது நடக்கிறது உனக்குள்ளார.
ம்
நீ வந்து கான்சியஸ்னஸ் அப்படின்னா நீ வந்து அது பல முறை அது ஃபெயில் ஆனா கூட, ஆனா நீ திரும்ப எழுந்திருக்கிற பாரு, நூத்தி ஓராவது முறை எழுந்திருச்சு நிக்கிறியே, அப்ப அந்த ஸ்ட்ரென்த் கிடைக்கும் போது நீ வந்து நீ ஃபெயிலியர் நம்பாத.
ஆ ஆக்சுவலி எனக்கு ஞாபகம் இருக்கு. Super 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 super. See, இதை வந்து நம்ம எல்லாருமே வந்து ஆக்சுவலி எல்லாருமே வந்து வந்து அப்படியே டைப் பண்ணி இல்ல பிரிண்ட் எடுத்து நம்ம வீட்ல ஒட்டிக்கலாம். என்னன்னா பகவான் சொல்லிடுறேன் என்னன்னா, you might have failed hundred times but you are not the failure. And one more thing, we remember that we failed hundred times but we don't remember we have stood up hundred one time. புரியுதுங்களா?
ம்.
நம்ம நூறு வாட்டி நம்ம தோத்துருக்கோம்னா என்ன பண்றது, தொண்ணூத்தி ஒன்பது வாட்டி நம்ம திருப்பி எந்திரிச்சிருக்கோம். அதை வந்து யாரும் புரியல.
எந்திரிச்சு நின்றுப்போம்.
சி சில டைம் வந்து என்ன இதெல்லாமே வந்து என்னன்னா பகவான் கொடுக்குறது எல்லாமே ஒன் மோர் டைம் மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, பகவான் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், மோட்டிவேஷன் இருக்கான்னு சொல்லிட்டு. இல்ல, அவர் மோட்டிவேஷன் குரு இல்ல, கண்டிப்பா இல்ல.
கிடையவே கிடையாது.
What is giving is a spiritual advice, not a motivational speech or anything.
இல்லவே
பரம சத்தியங்களை அப்படியே டூ.
அது அது ஸ்பிரிச்சுவல் அட்வைஸ் மகாராஜ்.
எஸ். ம்
ஆ, அது வந்து நேரடியா நம்மளுடைய பிராக்டிகல் லைஃபுக்கு தான். அது வந்து எங்கேயோ வேற யாருக்கோ இல்ல.
ம் ம்
அது வந்து தியரிட்டிக்கலான சப்ஜெக்டும் கிடையாது. டவுன் டு the earth நாம பிராக்டிகலா லிவ் பண்றதுக்கு தான் சுவாமி சொல்லுவார்.
எஸ். ம் okay. So coming back to Subrahmanya Maharaj, உங்களுக்கு கேள்வி. சி என்ன பண்ணலாம் அப்படின்னா, சி இப்போ வந்து என்னன்னா ஓகே பாக்குறாங்க அதெல்லாம் okay. First thing first, they have அவங்களுக்கான டெசிஷன் கண்டிப்பா இருக்கு. நான் அதான் சொல்றேன், இதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு டைம்ல வந்து என்னன்னா இந்த அன்கிளச்சிங் நான் பண்ண பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா வந்து நான் ஒரு டைம்ல என்ன சொல்றது, ஒரு ஐபிஎல் ஒரு அந்த பெரிய சீசனு அது தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப கஷ்டமா போயிருச்சு.
யா டிப்ரெஷன் சொன்னா அசிங்கம். எஸ் ஓகே, அதை உண்மையை சொல்லி தானே ஆகணும். எஸ், டிப்ரெஷன்லாம் போயிட்டு ரொம்ப சோகமா இருந்தேன், எதுக்குமே பண்ணல, காலேஜ் எல்லாம் ஒழுங்கா போல எல்லாமே. அப்பதான் பகவான் கொடுத்த அந்த அன்கிளச்சிங் டெக்னிக்லாம் முன்னாடி வாங்கியிருக்கோம், இனிஷியேஷன்லாம் வாங்கியிருக்கோம். பட் அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது எனக்கே புரிஞ்சு, it's just scene, it's one happening in life. But நம்ம எவ்வளவு அதுக்குள்ள ஒரு பார்ட்டா மாறி வந்து நமக்குள்ள அதை அஃபெக்ட் ஆகுன்னு சொல்லி அதை தான் வந்து நான் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம்னா அதுக்கப்புறம் நான் கிரிக்கெட் பார்க்கறத விடலாம் இல்லை, அதுக்கப்புறம் நிறைய கிரிக்கெட் பார்த்தேன். But I enjoy வாட்சிங் the cricket, but not about the result. புரியுங்களா? சோ அதை see, இதை இதை தான் பகவான் சொல்றது, பிராக்டிஸ் சொல்றாரு, பிராக்டிஸா சொல்றாரு. சி, நடக்கிறத பாருங்க, உள்ளுக்குள்ள போகாதீங்க, நீங்க தான் அதுன்னு சொல்லிட்டு முடிவாக்காதீங்க. சி, இது எல்லாமே சீன்ஸ், புரியுதா? அப்படியே மூவியா போயிட்டு இருக்கு. See, here also you can practice. I think it's a wonderful way to practice. I think I what I feel. It's like, see, எல்லாருமே வந்து இதை வந்து பண்ணினாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் என்ன சொல்றது, so there will not be so much of addiction in watching the cricket. That's what I feel. That's what I have experienced. And that's what how I also came out of the addiction from the cricket. After that, I enjoyed watching cricket.
ம்.
புரியுங்களா? Yes, I like the cricket, like நான் என்ஜாய் வாட்சிங். அதை வந்து ரசிச்சு பார்த்தேனே தவிர அதுக்கான ஒரு அடிக்ஷனா நான் மாத்தல. அதுதான் முக்கியமே. எஸ், நீங்க வந்து கிரிக்கெட்டா இல்ல சமாதியான சூஸ் பண்ண தேவையில்ல. நீங்க கிரிக்கெட் பார்க்கும்போது சமாதி பிராக்டிஸ் பண்ணலாம். பகவான் கொடுக்குற டெக்னிக் சமாதி டெக்னிக். இப்ப விட்னஸிங் த விட்னஸ் கொடுத்துருக்கிறது வந்து என்னன்னா, அதுதான் திருப்பி நாம என்ன சொன்னோம்னா, நீங்க மலையில போய் குகையில உட்காந்து தனியா யாருக்கும் இல்லாம பிராக்டிஸ் பண்றது அந்த டெக்னிக் இல்ல. வாழும் போதே கான்சியஸா நம்ம கிரிக்கெட் பண்ண இன்னொரு தப்பு என்ன பண்ணுவோம் தெரியுமா? அங்க பாட்டுல மேட்ச் ஓடிட்டு இருக்கும், அன்கான்சியஸா ஈட் பண்ணுவோம். அவன் இருக்கா இல்லையா? உங்க உங்களுக்கான தெரியாது, எனக்கெல்லாம் அந்த பிராக்டிஸ்லாம் இருந்திருக்கு.
ஓ.
எஸ், இந்த கான்சியஸ்னஸ் கொண்டு வந்தாவே, நம்மளோட அவேர்னஸ் கொண்டு வந்தாவே, that is the first step in the samadhi practice. So you don't need to like you know drop and all that. See, your addiction towards cricket will drop. That's all it is. Anyway, all the addictions are like, it's not a good thing to have. Correct? So you don't need to drop cricket.
So பேசிக்கா from your experience வந்து what I am understanding, so சமாதினா it's like becoming more aware what you are doing, ஒரு ஒரு திங்ஸ்லயும்.
Ah, see, அது அது is the first step. There is a first step. There is a first step in the samadhi practice.
ம்.
பகவான் சொல்றதுன்னா witnessing the witness.
ம்.
யார் அந்த கிரிக்கெட் மேட்சை பாக்குறாங்களோ அவங்கள நீங்க பாருங்க. புரியுங்களா?
ம்.
நீங்களா போய் அந்த உள்ளுக்குள்ள உட்காந்து பிச்சில் பேட்டை பிடிச்சி சிக்ஸ் அடிக்கணும்னு நினைக்காம, யாரோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாரோ விளையாண்டுட்டு இருக்காங்க, நீங்க வந்து அதை வந்து என்ன சொல்றது, விட்னஸ் பண்ணுங்க, பாருங்க.
ம்.
புரியுதுங்களா? நாம என்ன நினைக்கிறோம், சரி, நம்ம முக்காவாசி நேரம் என்ன பண்றோம்னா, நான் கிரிக்கெட் மேட்ச் பாக்குறோம்னு சொல்றோம் வெளியே, பட் என்ன சொல்றது, நம்ம கிரிக்கெட் மேட்சுக்குள்ளேயே போயிடுறோம், நம்ம அங்க உட்காந்துருக்க மாதிரி போயிடுறோம்.
ம்.
அதுதான் எங்க பிரச்சனையே.
ம்.
லைஃப்லயும் அதே தான். நமக்கு நம்ம சி எல்லாம் நடந்தாலும் சரி, சந்தோஷங்கள், துக்கங்கள், பயங்கள் எதுவா இருந்தாலும் பகவான் என்ன சொல்றாரு, அதை விட்னஸ் பண்ணுங்க, அதை பாருங்க, சாட்சியா இருந்து பாருங்க. அதுவே வந்து என்ன சொல்றது, ஒரு டீப் அன்கிளச்சிங் நடக்கும். உங்களுக்கு தெரியும் எது வந்து உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்க அந்த சுய சுய சந்தேகனால வெளியே வருது, எது வந்து நீங்க உண்மையாலுமே தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. Actually okay, maybe like we can answer one more question.
Because Swami is speaking about samadhi recently, போன இதுல சொல்லியிருந்தாருல, மக்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க, சுவாமி நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோமே, மக்கள் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்களே, எஸ், ஏன்னா அந்த சமாதியெல்லாம் பண்ணா நான் வச்சிருக்க ஆசையெல்லாம் போயிருமா, நான் லைஃப்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் போயிருமான்னு சொல்லிட்டு. Actually maybe you can give a short answer, but will cover இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக்ஸ். என்னன்னா நீங்க நீங்க என்ஜாய் பண்றதை இன்னும் ஆழமா என்ஜாய் பண்ணுவீங்க சமாதி பிராக்டிஸ் பண்ணணும்னா. That is one thing. So yes, with that I answered your question, Supriya Maharaj, that yes, I agree that you know I was once, not only I was watching cricket, I was addicted to cricket, and I was like you know huge fan of uh, Mahendra Singh Dhoni, the one of the biggest, greatest Indian captain I, that I know. So அப்ப அந்த டிரான்சிஷன்ல இருந்து இப்ப வந்து yes, after that how I become like you know enjoying cricket but not addicted to cricket, but it doesn't affect me anymore. அது வந்து இந்த பகவான் சொன்ன அந்த அன்கிளச்சிங் டெக்னிக், இவ பகவான் கொடுத்திருக்கிற அந்த என்ன சொல்றது விட்னஸிங் தி விட்னஸ், அந்த ஒரு டெக்னிக் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. So yes, with this will come to the end of this.
Yes Maharaj, உங்களோட ஆன்சர் வந்து இட்ஸ் என்ன சொல்றது, நீங்க வந்து எல்லாமே ஆன்சர் பண்ணீங்க. எப்படி அடிக்ஷன்ல இருந்து வர்றது, எப்படி சமாதியும் பழகுறதுன்னு.
ம் இதை வந்து இது வந்து இதை வந்து கருங்கல்ல எழுதி வந்து என் கீழே வந்து என் பேரை போட்டு நான் உட்காந்துப்பேன்.
So yes so yes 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 so நம்ம வந்து நெக்ஸ்ட் பாட்காஸ்ட்லயும் என்ன பேச போறோம்னு முடிவு பண்ணிட்டோம். பட் இந்த பாட்காஸ்ட் எண்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த சமாதி பழகுதல் டெய்லி எவ்வளவு நேரம் பண்ணலாம், எது பெஸ்ட், எவ்வளவு பெஸ்ட்?
எவ்வளவு நேரம் வேணா பண்ணுங்க. ஏங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும், எவ்வளவு நேரம் பண்ணுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. சரி, சமாதி is equal to happiness, samadhi is equal life clarity, samadhi is equal life reset, samadhi is equal success. அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணும்னா அவ்வளவு நேரம் பண்ணுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. That's all simple. See, நான் என்ன சொல்றேன்னா, see, maybe we can give us a challenge to everyone. நான் என்ன சொல்றேன், இதே தான் வந்து நம்ம டிவோட்டி ஒருத்தர் பேசிட்டு இருக்கோம் சொன்ன இந்த மாதிரி. ஒன்னே ஒண்ணு, உங்க கூகுள் ஷீட் எடுத்துக்கங்க, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, மூணே மூணு காலத்தை போட்டுக்குங்க, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் காலத்துல உங்க டேட், இன்னைக்கு இன்னையில இருந்து இன்னைக்கு இந்த பாட்காஸ்ட் பாக்குறீங்களா, இந்த தெரியல எங்க எடிட்டர் வந்து எப்ப எடிட் பண்ணி இந்த பாட்காஸ்ட்டை போட போறாரோ தெரியல. ஸோ என்னைக்கோ இந்த பாட்காஸ்ட் வருதோ அன்னைக்கு வந்து இந்த இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து இந்த சேலஞ்ச் ஆரம்பிங்க, புரியுதுங்களா? ம் டேட்டை போட்டுங்க, ஒரு வாரம் டேட்டை போட்டுக்குங்க. செகண்ட் காலம் வந்து நீங்க அந்த நாள்ல வந்து எவ்வளவு நேரம் இந்த சமாதி பிராக்டிஸ் பண்றீங்க, புரியுங்களா? கண்ணை மூடியோ கண்ணை திறந்தோ உட்காந்து உங்களுக்குள்ளேயும் வெளியே நடக்கிறத சாட்சியா பார்க்க ஆரம்பிக்கிறது தான் சமாதி பிராக்டிஸ். சிம்பிளா that is first starts. அது எவ்வளவு நேரம் பண்றீங்கன்னு போடுங்க. ஒரு நாள் பத்து நிமிஷம் பண்ணுங்க, ஒரு நாள் அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, ஒரு நாள் இருபது நிமிஷம் பண்ணுங்க, ஒரு நாள் ஒரு மணி நேரம் பண்ணுங்க, எது வேணா பண்ணுங்க. அது it's up to you. Why I'm saying this is, மூணாவது காலம் நீங்க ஃபில் பண்ண போறீங்க பாத்தீங்களா, அந்த டே வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அந்த டேயோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கே புரியும் எவ்வளவு நேரம் அதிக அதிகமா அதிக நேரம் அந்த சமாதி பிராக்டிஸ்ல ஸ்பெண்ட் பண்றோமோ அவ்வளவு நேரம் வந்து see, we will not give the conclusion to us, we will give us. பகவான் அதான் சொல்றாரு, நான் வந்து எல்லா சத்தியங்களையும் சொல்றேன், நீங்க கன்க்ளூஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தான் நம்ம அந்த அதே நம்ம எடுத்துப்போம், ஓகேவா? ஏன்னா நம்ம டிஸ்க்ளைமர் எல்லாம் போட தேவையில்ல, ஓகேவா?
எஸ்
நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க, உங்க சொல்றது நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க, கன்க்ளூஷன் you draw, ஓகேங்களா? That's all it is. So there is no time limit.
பகவான் சொல்றதை புரிஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், பகவான் பிராணசாமி சொன்ன மாதிரி இது பயோ மெமரியா மாறிச்சுன்னா throughout the day will be in samadhi. So initial டைம்ல தான் அந்த சமாதி ப்ராக்டிஸ் தேவை, கரெக்டுங்களா? Yes, okay. I think இழுத்துக்கிட்டே பண்ணணும், அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிடும்.
Yes.
அப்புறம் அடுத்த அடுத்த பாட்காஸ்ட் யாரும் நம்ம பாட்காஸ்ட் யாரும் பார்க்க மாட்டாங்க.
So yes, yes, welcome to it.
So so yes, we'll come to the end of this part four of this Tamil podcast from Kailasa. Yes, that's wonderful with Pranaswamy. Uh, யாரெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களோ ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு எபிசோட பாத்துருங்க. மேபி லைக் இன்னும் ரெண்டு மூணு எபிசோட்ல வந்து நம்ம கான்ட்ராக்ட் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம், பிராணசாமி வச்சுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. But will see.
அத கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. எஸ், இங்க இங்க ஒரு ஜீவன் நாங்க வச்சிருக்கோம், எங்க சீனியர் சுவாமி ஸ்ரீநித்ய பிராணானந்த சுவாமி. Yes, thank you Swami, thank you for your input today.
so
<laughs> That's wonderful.
சாமி அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா ஷேர் பண்ணாரு.
Okay, yes.
அஹ் எப்படி வந்து சுவாமிஜியே வந்து அவரை பர்சனலாக கைட் பண்ணது.
Okay, so next podcast, next podcast, next podcast will be focused on manifesting and be your own boss.
S
First நம்ம என்ன பண்ண போறோம், என்ன பிரச்சனைகள் மக்கள் ஃபேஸ் பண்றாங்க, எதனால பி your own pass ஆக முடியும்னு சொல்லிட்டு பேச போறோம். அதுக்கு அடுத்த பாட்காஸ்ட்ல எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றதும் பேச போறோம். Okay, that's all. Yes, thank you.
Yes.
Nithyanandam.
Nithyanandam.